அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுசாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 3ஆம் பாதம், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலை சொல்லுவாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இப்போது மே 18ஆம் தேதிக்கு உங்களுக்கு வந்து ஒரு புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் வரப்போகிறாங்க. ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சியும் நீங்கள் விரும்பினாலும் விரும்பினாலும் இந்த நிகழ்வு நடந்தே தீரும். 2024ம் சரி, 2025ம் சரி, வாழ்க்கையில் நட்பும் சரி உறவும் சரி எதுவுமே பெருசாக நிலைச்சது இல்லை. மனசளவில் எந்த ஒரு அன்பையும் வந்து நம்மளால் உறுதியாக சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. காரணமாக அவ்வளவு வருத்தப்படுவீங்க. உறவுகள் உங்களுக்கு என்ன பண்ணி இருக்கும்னா மனசை நொறுங்க வச்சுருக்கும். ஏன்னா ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு காலகட்டத்தில் பயணிப்பாங்களே தவிர அது கண்டினியூவாக ஆகி இருக்காது. நட்புங்க நீங்கள் க்ளோஸாக பழகினாலும் சரி உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. விருச்சிகராசி அன்பர்கள், நீங்கள் அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்கள் உறவுகளாக இருந்தாலும் சரி, இல்லை நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு இந்த உறவு நட்புங்கிற விஷயத்தில் ஏமாந்திருக்கீங்க உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் 20 வயசாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும் சரி, இல்லை 60 வயசாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நட்பு உங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தையும் வேதனையும் கொடுத்திருக்கும். இந்த உறவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கும் மேலே நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேங்க அப்படின்னா கூட ஒரு 10 நிமிஷத்தில் உங்களை விட்டு போயிடுவாங்க. அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு வருத்தத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு. நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க, எதிர்பார்க்க போகிறீங்க, அந்த அன்பை அந்த உறவு கொடுக்காது. நம்மளால் எது முடியாது அதை சொல்லி அந்த உறவு நம்மளை விட்டு நகர்ந்து போயிருக்கும். பணத்தின் மீது அதிகமாக அக்கறை உடைய உறவு உங்கள் பண பிரச்சனையினாலே உங்களை விட்டு வெளியில் வந்து போயிருக்கும். உங்ககிட்ட எவ்வளவு இருக்கோ அத்தனையும் பிடுங்கிட்டு உங்கள் அன்பை பெருசாக புரிஞ்சிக்க மாட்டாங்க விருச்சிகராசி அன்பர்கள். அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக இயங்குறது யாருன்னா நீங்கள் தான். அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லை அப்படின்னு நினைக்கிற நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துறீங்க. அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிங்க. உண்மையான அன்புங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே 50 வயசு ஆகிடும். ஆனால் உண்மையான அன்பை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வரத்தை கொடுக்கும். உங்கள் 7ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, களத்திரஸ்தானம். 2ஆம் வீடு குருவுடைய வீடு. நீங்கள் எப்போவுமே வாழ்க்கையில் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை. 7ஆம் வீடு அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் பெருசாக நடக்காது. சுக்கிரன் 12ஆம் இடத்து அதிபதிங்கிறதுனால ஆசைப்பட்ட விஷயத்தில் ஏமாற்றுவாங்க. அப்படியே மனசு வெடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது பல முறை இல்லைங்க, நிறைய முறை வந்து ஏமாற்றம் இருக்குது. அன்பு தான், அந்த அன்பே கிடைக்காம போகுது பாருங்கள், அதுதான் வழி. முக்கியமாக 3 விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா, முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து தான் வாழணும். ஆனால் இந்த 2025 அதுலேயும் வரக்கூடிய மே 18ஆம் பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உறவில் மிக மிக பலம் இருக்கும். எந்த விதத்தில் பலமாக இருக்க போகுதுன்னா, வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் குதிரையை எப்படி சமாளித்து கையாளுறானோ அதே மாதிரி எல்லா அவமானம் அசிங்கங்களையும் கடந்து ஒரு தலை உறவையும் சாய்த்து நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு தலை வந்து உறவுனா என்னென்னா, உங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை பிடிக்கும், அவங்களுக்கு உங்களை பிடிக்காது. ஒரு பொம்மை மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த ட்ரீட் பண்ணி வாழ்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லணும்னா அவங்களுக்கு தோள் மீது சாஞ்சு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஒரு 10 நிமிஷம் பொறுமையாக கேட்டாங்கன்னா கோடி ரூபாய் சொத்து இருந்தால் கூட அவங்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவீங்க. அவ்வளவு நல்லவங்க நீங்கள். ஒரு நிமிஷம் கூட சிந்திக்க கூட விட மாட்டீங்க. உங்களுக்கு இதை செய் அப்படின்னு சொல்லவும் யாரும் இல்லை, நீங்கள் அன்பாக இதை சொல் அப்படின்னு கேட்குறதுக்கும் ஆள் கிடையாது. உங்கள் தராசு தட்டில் போல் உங்களை வச்சுருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுடைய பிரச்சனை என்னென்னா மனவியாதி தான். மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக சிந்திக்கிறீங்க. மன ரீதியான கஷ்டங்கிறது என்னென்னா, வெளியில் யார்கிட்டையும் உங்களுக்கு என்ன நடக்கிறது விஷயத்தை ஷேர் பண்ண முடியலை. ஏன்னா உங்களுக்கு அந்த பக்குவம் இல்லைங்கிறத தாண்டி நம்மளை தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். அதிலும் பணம்ங்கிற விஷயத்தில் ரொம்ப நம்மளை ஏமாத்துறாங்க, வருத்தம், தப்பான ஒரு முடிவை எடுக்க தயக்கமாக இருக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, தயவு செஞ்சு எந்த நேரத்துலையும் தப்பான முடிவை எடுத்துடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. இந்த காலகட்டத்தில் இனி வரும் காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தேடி வரக்கூடிய நபர் உங்களுக்காக மட்டுமே இருக்கும். அவங்க இதை சொல்கிறாங்க, அன்பாக பேசுகிறாங்க, நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்மளை யாருமே சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது கூட ஆள் இல்லை. நம்ம பாக்கெட்டில் பணம் இருக்கா அப்படிங்கிறத கூட தெரியாமல் நிறைய பேர் நம்ம கூட பழகுறாங்க. அவங்களுடைய தேவை அவங்களுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கோமா, அவங்க பிரச்சனையை நம்ம சரி பண்ணோமா அப்படிங்கிறத மட்டும்தான் யோசனையே தவிர வேறு எதுவுமே கிடையாது. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிக்கனமாக இல்லாமல் இருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த சிக்கலை சமாளிக்க உங்களுக்கு வரும்போது அதை விட்டுறாதீங்க. பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு நேச்சுரலாகவே உண்டு. ஏன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது வேணால் செக் பண்ணி பாருங்கள். நிறைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை ரெடியாக இருக்கும். இந்த மாதத்தோட இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைப்போம். அடுத்த மாதம் இன்னொரு பிரச்சனை ரெடியாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பிரச்சனை நம்ம சரி பண்ணிக்கலாம், வாழ்க்கை கொண்டு போவோம். சரி, இனி நம்ம தைரியமாக ஒரு முடிவு எடுப்போம், இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினைக்கும்போது ஹெல்த் ஒரு பக்கம் படுத்தி எடுக்கும். இதுக்கு நம்ம தனியாகவே இருந்திருக்கலாம் நினைக்கும் போது நம்ம வாழ்க்கை ஃபினான்சியல் ரீதியாக பிரச்சனையை கொடுக்கும். நம்மளால் எந்த ஒரு முடிவையுமே சரியாக எடுக்கவே முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழலாம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யணும். குடும்பத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன தனி மரமாக இருக்கணும், இதுதான் வாழ்க்கை. என்ன காரணம், என்ன சொல்கிறதுனே தெரியவே இல்லை. அந்த ரிஸ்க்கை எடுத்த அம்மாவாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், உடன் பிறந்தவங்களாக இருக்கட்டும், அதை விட கட்டிய கணவனோ மனைவியோ இருக்கட்டும், யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலைன்னு ஒரு வார்த்தை சொல்வாங்களே தவிர க்ளோஸாக இருக்கக்கூடிய நண்பர்களே சில நேரத்தில் வலியை கொடுத்துருவாங்க. அதிகமாக விருச்சிகராசி அன்பர்கள் என்ன அனுபவிக்கிறாங்கன்னா அழாத துயரத்தை அதிகமாக அனுபவிக்கிறாங்க. நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே, நமக்கு தவறு நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லையே, நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு யோசிக்கிறாங்களே தவிர நமக்கு தெரிஞ்சு கண்முன்னே நடக்கக்கூடிய தவிர அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம், வேறு என்ன செய்கிறது, அன்புக்காக நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம். ஏன் தவறு பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க? நம்ம தவறு பண்ணுறதுக்கு ஒரே காரணம் நம்மளை தவறு செய்ய தூண்டுறாங்க. அவங்க சந்தோஷமாக, அவங்க அன்பாக, அவங்க பாசமாக வச்சுருந்தா நம்ம ஏன் தவறு செய்ய போகிறோம்? நம்ம தவறு செய்கிறதுக்கு சுற்றி உள்ளவங்களுக்கும் ஒரு காரணம்தான். ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு சில நேரத்தில் தவறுக்கு ஒரு துணையாக இருக்காங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்க நம்மளை பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. என்ன தவறு செஞ்சாலும் நம்மளை நேர்மையாக இருக்க விடுறதில்லை. அவங்க மனசில் ஒரு நம்பிக்கை பெருசாக வரதில்லை. சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு மட்டுமே எப்போவுமே பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. அந்த பிரச்சனையை அனுபவிக்க விருச்சிகராசி அன்பர்கள் செய்யக்கூடிய தவறு தான் இரண்டாம் திருமணம். ஒரு சில பேருக்கு கடன் புதுசு புதுசாக பிரச்சனைகள் வருதோ இல்லையோ, புதுசு புதுசாக நோய் இந்த விருச்சிகராசிக்காரவங்களுக்கு வரும். மன அழுத்தம், மன வலி, சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த மே 18க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு ஒரு வரியில் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரவங்க சொல்கிறது என்னென்னா, அடி வாங்கி அடி வாங்கி என் உடம்புல இதுக்கு மேலே சக்தி இல்லை, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது, நிறைய பேர் சொல்லுவாங்க. ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அதை விட தாண்டி அதிர்ஷ்டம் சனி முடியுது. 30 வருஷத்துக்கு பிறகு இப்போ உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல கேதுவும் 4ஆம் இடத்துல ராகுவும் வந்திருக்கிறாரு. அடுத்து 18 மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இதைத்தான் அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு அர்த்தாஷ்டமம் வந்துட்டார்.
இந்த பிரச்சனை கிடையாது. ஞானகரகன் கேது உங்களை நல்ல நிலையில் உட்கார வச்சு உங்கள் பிரச்சனையை சரி பண்ணி உங்கள் மனசை டச் பண்ணுற மாதிரி ஒரு லைஃப் உங்களுக்கு அமைய போகுது. ஒரு ஆனந்த பூங்காற்றை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான பரிசு உங்களை தேடி வரப்போகுது. நல்லதை பண்ணுறோங்கிற நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சனி பகவான் உங்களுக்கு உற்று துணையாக இருக்க போகிறாரு. நல்ல பரிசு, நல்ல வாழ்க்கை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாழ்க்கையில் பரிபூர்ணமாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல உறவு இனி உங்களை தாண்டி வரும். நல்ல ஒரு நட்பு தேடி வரும். வண்டி மனை வாங்க ஒரு அற்புதமான காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் 2 மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நல்ல நேரம்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையை உங்களுக்காக சாதகமாக மாற்றிக்கோங்க. உங்கள் வசமாக வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு வாழ்க்கை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நிறைய விருச்சிகராசிக்காரவங்களுக்கு எது நடக்காது பாசிட்டிவாக தெரியாமல் டைமுன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களை நல்வழிப்படுத்தும், உங்களை கொண்டு போகக்கூடிய, உங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான். 80% உங்கள் சுய ஜாதகப்படி வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாதகத்தை முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.